தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்க பிரதிநிதிகளின் 16வது மாநில மாநாடு சென்னை சூளையில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. சென்னை சூளையில் உள்ள தனியார் மண்டபத்தில் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநில மாநாட்டில் 2.8.2024 முதல் நாள் 38 மாவட்டங்களைச் சேர்ந்த 600க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்டு மாவட்டம் வாரியாக அவர்களின் கோரிக்கைகளை எடுத்துரைத்தனர். இதைத் தொடர்ந்து மாநில தலைவர் முருகையன் செய்தியாளர் சந்திப்பில் சென்னை கலைவாணர் அரங்கில் 3.8.2024 அன்று மாநாட்டில் தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டில் பிரதான கோரிக்கையாக பெயர் மாற்ற விதி திருத்த அரசாணையை ஒரு மாதத்திற்குள் வெளியிட வேண்டும், வருவாய்த்துறையில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. இந்த ஆட்சி காலத்தில் வருவாய்த்துறையினரின் 40 கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் மேலும் மீதமுள்ள கோரிக்கைகளை விரைந்து நிறைவேற்றி தருவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் எங்களது கோரிக்கைகளை கடந்த ஆட்சி காலத்தில் யாரும் அழைத்து கூட பேசவில்லை எனவும் தற்பொழுது நல்ல ஒரு முன்னேற்றம் இருப்பதாகவும் கூறியிருந்தார்.
மாநில மாநாடு சென்னையிலே மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இன்று முதல் நாள் மாநாட்டில் தமிழகத்தின் 38 மாவட்டங்களைச் சேர்ந்த 600க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் தங்களுடைய மாவட்ட கருத்துக்களையும் கோரிக்கைகளையும் இங்கே வலியுறுத்தி உள்ளனர். நாளைய தினம் சென்னை கலைவாணரங்கில் நடைபெறவுள்ள பொது மாநாட்டில் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் திருமிகு KKSR Ramachandran உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். இந்த மாநில மாநாட்டில் தமிழகம் முழுவதுக்கும் உண்டு 10,000க்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை அலுவலர்கள் வட்டாட்சியர் நிலையிலிருந்து அலுவலக உதவி நிலை வரை கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். இந்த மாநாட்டில் வருவாய்த்துறையின் பிரதான கோரிக்கையான பெயர் மாற்ற விதி திருத்த அரசாணை ஒரு மாத காலத்தில் வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. அதே போல வருவாய்த்துறையில 3 ஆண்டுகள் மேற்பட்ட அலுவலக உதவியாளர் காலியிடங்களை நிரப்புவது குறித்து அறிவிப்பும் அமைச்சர் அவர்களால் வெளியிடப்படும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. அதே போல அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் முக்கிய கோரிக்கையான CPS சட்டத்தை ரத்து செய்வோம் என்ற முதலமைச்சரின் வாக்குறுதி விரைவில் நிறைவேறும் என்ற நம்பிக்கையும் இந்த மாநாட்டில் மேலோங்கியுள்ளது. இதுபோல வருவாய்த்துறை சார்ந்த பல கோரிக்கைகளை இந்த மாநாட்டில் நிறைவேற்ற உள்ளோம். இதன் மீது தமிழக அரசு விரைந்து அரசாணைகள் வெளியிட வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றோம். முருகையன், மாநில தலைவர், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம்.
மேலும் மக்கள் தொகை அடிப்படையின் மூலமாக புதிய கிராமங்களை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் வைத்துள்ளோம். அதற்கு நிதி பற்றாக்குறை இருக்கிறது என்று கூறியுள்ளார்கள். அவ்வாறு புதிய கிராமங்கள் உருவாக்கும் பட்சத்தில் மக்களுக்கு தேவையான சேவைகளை மிகவும் சிறப்பாக வழங்க முடியும் என கூறினார். அப்போது சங்கத்தின் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.